شكرا يا ربي شكرا هديت آه. قلبي شكرا. ولا. آه. شكرا يا ربي شكرا يا ربي شكرا பிரேமிலா உறவுகளுக்கு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி ஒவ்வரகாத்துக்கு பிரேமிலா ஊடக வலையமைப்பு தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரேமிலா கேள்வி உலாவில் இன்றைய தினமும் உங்களை சந்திக்கின்றோம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணைப்பொருளின் அடிப்படையில் புனித ரமலானை சிறப்பிக்க நாம் உங்களுக்கான கேள்விகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேள்விகளை பார்த்து அந்த கேள்விக்கு மிக பொருத்தமான ஆப்ஷனை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நோன்பு கடைசி நோன்பன்று நாங்கள் உங்களுக்கு அறிவிப்போம் அதன் பிறகு நீங்கள் விடைகளை தபாலில் மாத்திரம் எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் சரியான விடை அளிப்பவர்களில்

வாரங்கள் நகரின் முன்னாடி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அஷேக் அல்ஹாஜ் எம் எம் ரிஹான் நலிமி அவர்கள் அதே பிரைட் கல்லூரி மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று ஒழுக்கம் உள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பீட்டிய மீகாக கொட்டுவையில் இருக்கக்கூடிய பிரைட் காலேஜ் ஆகியவற்றினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள் அதே போன்று லீட்ஸ் ஹோல்டிங் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பிரைவேட் லிமிடெட் லீசா நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் நுஸ்கின் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொள்கின்றார்கள் அவர்களையும் நாங்கள் நன்றியோடு இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம் கேள்வி இலக்கம் இருபது சுல்தான் சலாஹுதீன் ஐயூபி அவர்கள் ஜெருசலத்தை கைப்பற்றிய கிறிஸ்தவ வருடம் எது ஆப்ஷன் ஏ கிறிஸ்து குப்பின் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு ஆப்ஷன் பி கிறிஸ்து குப்பின் ஆயிரத்து தொன்னூற்றி ஏழு ஆப்ஷன் சி கிறிஸ்து குப்பின் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு ஆப்ஷன் டி கிறிஸ்து குப்பின் ஆயிரத்து தொன்னூற்றி ஐந்து மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துகின்றோம் கேள்வி இலக்கம் இருபது சுல்தான் சலாஹுதீன் ஐயூபி அவர்கள் ஜெருசலத்தை கைப்பற்றிய கிறிஸ்தவ வருடம் எது ஆப்ஷன் ஏ கிறிஸ்து குப்பின்

ஷேக் அல்ஹாஜ் எம் ஆர் எம் ரிஹா அவர்கள் அதேபோன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமான மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய அரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பீட்டிய மீகக கொட்டுவ பிரைட் காலேஜ் ஆகியவற்றின் பணிப்பாளரும் சமூக சேவையாளரும் ஆகிய டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள் அதேபோன்று லீட்ஸ் ஹோல்டிங் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பிரைவேட் லிமிடெட் லீசா டீஸ் பிரைவேட் லிமிடெட் நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்களும் எங்களோடு இணைந்து கொண்டனர் அவர்களையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நாளை தினம் கேள்வியில் உங்களை சந்திப்போம் வளமை இன்றைய தினமும் நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடை பெற்றுக் கொள்ளும் நாள் என்று உங்கள் அன்பின் வரமத்துல